மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஐந்தாம் இட ராகும் பதினோராம் இட கேது இரண்டாம் இட குரு அப்படின்றத அவர்களுக்கு பல்வேறு விதங்கள்ல மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், மற்றவர்கள் உறவினர்கள் மூலியமான மன சங்கடத்துக்குள்ள அதிக அளவுல ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். நிறைய தடைகளை ஏற்படுத்தியிருக்கும். குடும்ப ரீதியாகவும் சரி, கணவன் மனைவி மூலியமான பிரச்சனைகளும் சரி, அதிக அளவுல மனசஞ்சலத்துக்குள் பிரச்சனைகள் அதிக அளவுல ஏற்பட்டிருக்கும். என்ன காரணம் அப்படின்னு, ஐந்தாம் இடம் நிழல் கிரகம் அப்படின்றது ஒரு விதமான பாதிப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் எதுவோ அதை தடை செய்யக்கூடியதாகவும், அந்த எண்ணங்கள்ல எந்த அளவுக்கு நம்ம எதெல்லாம் யோசிக்கிறோமோ அதெல்லாம் நம்ம கைவிட்டுட்டு போகணுன்ற ஒரு தன்மையை வந்து உருவாக்கி கொடுத்திருக்கும். அதே மாதிரி பதினோராம் இட கேது அப்படின்றது நீங்க எந்த விஷயத்தை செய்யறதுனால ஒரு ஒன்றுக்கு இரண்டு முறை செஞ்சு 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 அப்படியே உங்களுடைய வாழ்நாள்ல ஒரு ரொம்ப ஒரு சோர்வுக்குள் ஆட்பட்டிருப்பீங்க. இப்ப இரண்டாம் இட குருவும் உங்களுக்கு உடல் ரீதியா பல்வலிகள், கண் பார்வைகள் சிரமங்கள் அல்லது ஒரு சில மருத்துவ செலவினங்கள், குடும்பத்துல ஒரு சுபகாரிய செலவினங்கள் அப்படின்றதை ஏற்படுத்தி இருக்கும். இப்ப வரக்கூடிய குரு ராகு கேது பயிற்சி என்ன விதத்துல இருக்கும் அப்படின்றத கவனிப்போம். மூன்றாம் இட குரு அப்படின்றது உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படின்ற இடத்துல கடல் சார்ந்த ராசி மீன ராசியில இருக்கனால இன்னி வரக்கூடிய காலங்கள், இந்த ஒரு ஆண்டு காலங்கள் மீன லக்னத்தை பொறுத்தவரை செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே எப்பயுமே வெற்றி அடைக்கக்கூடிய வகையில இருக்கு. சோ நான்காம் இட ராகு அப்படின்றது பயணங்கள் அதிக அளவுல ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு இடத்துல இருந்து வெளி மாநிலங்கள் போறதோ வெளிநாடுகள் போக வேண்டிய சூழலோ வருகின்ற ஏப்ரல் மே ஜூன்ல இருந்து அதிக அளவுல ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நான்காம் இடம் அப்படின்றது உங்களுக்கு வாகனங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. ஸோ வீடு, வாகனங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தீர்க்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கி கொடுத்துரும். ஸோ நான்காம் இடத்துல அது அமர்ந்த நட்சத்திரங்களையும் கவனிச்சோம்னா புத்திரஸ்தான அதிபதி ஐந்தாம் இடம் அதிபதி நட்சத்திரம் இருக்கனால குலதெய்வங்கள் அப்படின்ற தன்மைக்கும் நீங்க ஏதாவது ஒரு அர்ப்பணிப்பு செய்ய வேண்டிய சூழலையும் காட்டக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஸோ நீங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகள் எதுவும் இருந்ததுன்னா நேர்த்திக்கடன்கள் செஞ்சிருங்க. பத்தாம் இட கேது அப்படின்றது தொழில் ரீதியான மனக்கசப்புகள், தொழில் ரீதியான சில சஞ்சலங்கள், உங்களுடைய ஆஹ் உறவினர்களா இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமான சில மனக்கசப்புகள் உண்டாகக்கூடிய காலகட்டம். ஸோ உங்க உறவினர்கள் வழியில இருக்கக்கூடிய எந்த விதத்துல இருந்து வந்தாலுமே அதை எல்லாமே காதுல வாங்கிட்டு பேசாம அமைதியான ஒரு சூழலை போயிருங்க. ஏன்னா மற்றவர்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லது செய்யறாங்களோ இல்லையோ கெட்டது செஞ்சிருவாங்க. ஸோ தயவு கூர்ந்து இந்த மகர லக்னத்துல பிறந்தவர்களுடைய யாரா இருந்தாலுமே சரி, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உறவினர்கள் வழியில கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த விதத்திலையும் அவர்கள் பேச்சு கொடுத்தாலோ அல்லது அவர்கள் உங்களை தாழ்த்தி பேசினாலோ சிரிச்சுட்டே நீங்க போயிடுறதுன்றத உங்களுக்கு மிகுந்த நன்மையை உருவாக்கி கொடுக்கும். என்ன காரணம்னா மூணாம் இட குரு அப்படின்றத உங்களை எப்பயுமே வெற்றி அடையக்கூடிய செய்யக்கூடியதா இருக்கனால நீங்க தயவு கூர்ந்து அந்த உதாசீனங்களை மாத்திரம் தலையில ஏத்திட்டு கோவப்படுறத விட்டுட்டு நீங்க தயவு கூர்ந்து சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு இந்த குரு ராகு கேது பயிற்சின்றது மிகுந்த நன்மை அளிக்கக்கூடியதா இருக்கு. ஸோ ஓவரால் நம்ம அந்த ஜாதகத்தின்படி பார்த்தோம்னா எண்பது சதவீதம் மிகுந்த நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர லக்னம் மகர ராசியில பிறந்தவர்களா இருக்காங்க. ஸோ நம்ம அடுத்து கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன விதத்துல இந்த ராகு கேது பயிற்சிகள் நன்மையை விளைவிக்கின்றத கவனி.